வல்ல பிரகதீஸ்வரருடைய பெரும் கருணை இந்த தொடரிலே சடைய நாயனார் மற்றும் இசைஞானியார், இசைஞானி பிராட்டியர், இந்த இரண்டு சிவனடியார்களுடைய வரலாற்றை இணைத்து சொல்லுகின்றேன். இந்த ரெண்டு பேரும் தான் சுந்தரமூர்த்தி நாயனாரை ஈன்றெடுத்த பெருமைக்குரியவர்கள். சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லுக்கு சுந்தரர், அப்படி ஒரு வழக்கு உண்டு. ஏராளமான தேவார பாடல்களை எல்லாம் பாடியவர் சுந்தரமூர்த்தி நாயனார். எட்டாம் நூற்றாண்டில் இருந்தவர். அவருக்கு என்ன சிறப்பு அப்படி என்று கேட்டால், தியாகராஜ பெருமான் சிவபெருமான் அவரை தோழராக ஏற்றுக்கொண்டார். தோழர், நண்பர், தோழராக ஏற்றுக்கொண்டார். இன்னொரு சிறப்பு பாருங்க, தோளோடு தோள் தட்டி கொடுக்கின்ற தோழராகிய காரணத்தினாலே சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமானை பறவையாருக்கு தூது செல்ல வேண்டினார், தூது போக வேண்டினார். பரவையார் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய துணைவியார். அவரோடு ஒரு பிணக்கு ஏற்பட்டது. அதற்கு சிவபெருமான் தூது போனார். எப்படி பாருங்க, தம்பிரான் தோழராகிய தம்பிரான் தோழராகிய சுந்தரமூர்த்தி நாயனார் சேரமான் பெருமாள் நாயனார் என்ற ஒரு அரசர், சேர நாட்டினுடைய அரசர், சிறந்த சிவபக்தர். கடைசியில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கைலாயத்துக்கு போகிறாங்க. அவரோட இணை பிரியாத நண்பர், இணை பிரியாத நண்பர் சேரமான் பெருமாள் நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனார் சோழ நாட்டில் இருக்கின்ற பொழுது அவர் எங்கெங்கு போனாரோ அங்கெல்லாம் பின்தொடர்ந்து போனார். என்னென்ன சிறப்புகள் சேக்கிழார் பெருமான் ஒரே பாடலிலே கூறி முடிக்கின்றார். இந்த சிறப்புகளுக்கெல்லாம், இந்த சிறப்புகள் இருக்கின்றத, இந்த சிறப்புகளுக்கெல்லாம் உற்றவராகிய சுந்தரமூர்த்தி நாயனாரை ஈன்ற பெருமை சடைய நாயனாருக்கு சேரும்.
சடைய நாயனார் திருநாவலூர் என்ற ஊரிலே பிறந்தவர், சைவ அந்தணர், சிறந்த சிவனடியார். அதனால தான் சுந்தரமூர்த்தி நாயனார் பெரிய சிவனடியாராக தமிழுலகத்துக்கு கிடைத்தார். சைவமும் தமிழும் சிறப்பதற்கு சுந்தரமூர்த்தி நாயனார் ஆற்றிய பங்கு அளவிடற்கரியது. இதற்கு நல்ல உதாரணம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு தந்தையானவர், தந்தை அவர் எவ்வளவு சிறப்பு பெற்றவர் என்பதை திருவள்ளுவர் தன்னுடைய திருக்குறளிலே ஒரு கட்டளையாகவே கூறுகின்றார். ஒரு கோட்பாடு, அந்த கோட்பாட்டையே நீதி கோட்பாடாக கூறுகின்றார். என்ன கூறுகிறார் தெரியுமா? பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை. பெருமவற்றுள், பெருமவற்றுள் என்று சொன்னால் நாம் பெற்றிருக்கின்ற அந்த பேறு இருக்கின்றதே, அந்த பேறு கிடைத்தற்கரிய பேறு, அதில் யாம் அறிவதில்லை. எனக்கு தெரியாது ஐயா. அறிவறிந்த மக்கட்பேரல்ல பிற, சிறந்த மக்கள் பிறந்தா அதுதான் பெரிய பேரு அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, எழு பிறப்பும் தீயவை தீண்டா. ஏழு ஏழு பிறவிக்கும் எந்த தீயவும் தீமையும் நம்மை தீண்டாது. எழு பிறப்பும் தீயவை தீண்டா பழி பிறங்கா மக்கட்பெரின், பழி பிறங்கா பண்புடைய மக்கட்பெரின். எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. ஏழு பிறப்பிலும் நமக்கு தீயவை வராது. அதோட ரொம்ப சிறப்பான ஒரு குறள், தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை. பிள்ளைகள் அறிவுடையவர்களாக இருப்பது வீட்டுக்கு மட்டும் நல்லதா? ஒரு கேள்வியை கேட்கிறார். தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது.
இந்த உலகத்திற்கே இனிது. ஒரு முடிவை கொடுத்துடுறார் திருவள்ளுவர். இந்த குறள்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கியவர் சுந்தரர். அந்த சுந்தரரை உலகுக்கு காட்டியவர் சடைய நாயனார். தாயார் பேரை சொல்லணும்ல, அதுதான் முதல்ல சொன்னேன். இசைஞானி பிராட்டியார், இசைஞானியார் அவருடைய பெயர் இசைஞானி பிராட்டியார். இவரை பற்றி என்ன சொல்றது என்று சேக்கிழார் பெருமான் தடுமாறுறார். இசைஞானி பிராட்டியார் திருவாரூருக்கு அருகில் உள்ள கமலாபுரத்திலே பிறந்தவர். கமலாபுரம் திருவாரூருக்கு பக்கத்தில். திருநாவலூர் சடையனாரை மணந்து கொண்டு அங்கே இருந்தவர். என்ன சொல்றார் சேக்கிழார்னு சொன்னா, இசைஞானியாருடைய பெருமையை என் சிறு என்னுடைய சிறு புன்மொழியால் புகழவும் முடியுமோ அப்படின்னு சொல்றார் சேக்கிழார் பெருமான். பெரிய புராணத்தை தமிழர்களுக்கு கொடுத்த சேக்கிழார் பெருமான் என் சிறு புன்மொழியால், எப்படி பாருங்க என்ன அடக்கம், என் சிறு புன்மொழியால் புகழவும் முடியுமோ, யாராலையும் முடியாதுன்ட்டார் ஒரே வார்த்தை. இசைஞானியாரை புகழ்ந்து உரைக்க யாராலும் முடியாது. ஏனென்றால் கருவாக பத்து மாதம் அவருடைய வயிற்றிலே இருந்து பிறந்தவர் சுந்தரமூர்த்தி நாயனார். இன்னும் சொல்லப்போனா கருவாக இருக்கின்ற பொழுதே செந்தமிழ் சிந்தனையோடு சிவாய நமக என்ற சிவபெருமானின் திருநாமத்தை சொன்னவராகத்தான் யார்? சுந்தரமூர்த்தி நாயனார். கருவாக இருந்து பிறக்கின்ற பொழுதே உருவாகி நின்று உயர்ந்து நிற்கின்ற பொழுதே சிவபெருமானுடைய திருநாமத்தை தன்னுடைய நாவிலே என்றும் சொன்னவர் சுந்தரமூர்த்தி நாயனார். அவரை பெற்றெடுத்த பெருமை யாருக்குன்னா இசைஞானியாருக்கு சொல்வார். அதே திருக்கு திருவள்ளுவர் சொல்வார், ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தாய்க்கு என்ன பெருமை அப்படி என்று கேட்கின்ற தாயினுடைய பெருமை என்ன கேள்வியை கேட்கிறார். யார்? திருவள்ளுவர் தானே கேட்கிறார். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும். குழந்தை பிறந்துடுத்து, பிறந்த பிறகு அழுகுரல் கேட்கின்றது. முதல்ல குழந்தை பிறந்தோன்னா அழுவும், அழுகுரல் கேட்கின்றது. தாய் அந்த குழந்தையின் முகத்தை பார்க்கின்றார். என்ன புலகாங்கிதம் அடைகின்றார். அதுதானே இயற்கையே, அதுதானே இயற்கையே, அதுதான். ஈன்ற பொழுது குழந்தையை தாய் நோக்குகின்றாள் அல்லவா, அந்த அழுகுரலை கேட்டு அது அவளுக்கு ஏற்படுகின்ற மற்றற்ற மகிழ்ச்சி, சொல்லவே வார்த்தைகளினாலே சொல்ல முடியாத மகிழ்ச்சி. ஆனால் அதை விட பெரிய மகிழ்ச்சியும் உண்டு திருவள்ளுவர் சொல்லுகின்றார். குழந்தை பிறந்த அந்த நேரத்திலே ஏற்படுகின்ற மகிழ்ச்சியை விட பெரிய மகிழ்ச்சியும் உண்டு. அப்படியா? என்ன அது? ஒரு கேள்வியை நாம கேட்டா, தன் மகனை சான்றோன் என கேட்டதாய், தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஒரு அவையில அறிஞர்கள் கூடியிருக்கின்ற செறிந்த அவையிலே உன்னுடைய மகன்தான் சிறந்த அறிஞன், அவனுடைய சொல்படிதான் எல்லாரும் நடக்கின்றார்கள் என்று ஒரு தாய் தன்னுடைய செவிகளிலே கேட்டாள் என்று சொன்னால் அந்த வார்த்தை இருக்கின்றதே, அதுதான் அவளுக்கு பேரானந்தத்தை குறிக்கும். தமிழ இலக்கியம்லாம் இருக்கு. எப்படி ஒரு தாய் மகிழ்ச்சி அடைகிறாள் என்றால் அவன் வீரனாக இருக்கின்ற பொழுது மகிழ்ச்சி அடைகிறாள். இப்படியெல்லாம் புலவர்கள் பாடியிருக்கின்றார்கள். அதை இங்க நான் நினைவுபடுத்த விரும்பவில்லை. ஏனென்றால் தெய்வ புலவர் திருவள்ளுவர் அதற்கான விளக்கத்தை மிக அழகாக சொல்லுகின்றார். ஈன்ற பொழுதின் பெரிது வக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் வாளும் வில்லும் எடுத்து போர்க்களத்திலே புகுந்து யானைகளையும் குதிரைகளையும் வெட்டி சாய்ப்பது சிறந்தது என்று ஒரு காலத்திலே நினைக்கப்பட்ட பொழுது அறிஞன்னு சொல்லு அவன், அதுதான் பெருமை. என்னன்னு கேட்டால் காலா காலத்திற்கும் அது நின்று நிலவும் என்று கூறுகின்றார். தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படி என்று ஒரு விளக்கத்தை திருவள்ளுவர் கூறுகின்றார். அந்த விளக்கம்தான் இசைஞானி பிராட்டியாருக்கு, இசைஞானி அம்மையாருக்கு பொருந்தும். இந்த இரு பெற்றோர்களுக்கும் தமிழ் உலகம், சைவ உலகம் கா கடப்பாடு உள்ளது என்று கூறி இத்துடன் இந்த உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். பெருவுடையார் திருவடிகள் வாழ்க.